சூப்பராட்டு இன்றைக்கி செட்டிநாட்டு இறா குழம்பு வைக்க போகிறாங்க. இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இதே அளவுகளோட ஏதோ பக்கத்தில் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எறா குழம்பு வைக்க போகிறாங்க. எறா வச்சு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். டிஃப்ரெண்ட்டாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்னால தான் எங்களுக்கு இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்குங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. வாங்க எறா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தொக்காவும் வைக்கலாம், சப்பாத்திக்கு குழம்பாவும் வைக்கலாங்க. குழம்புனா கொஞ்சோண்டு புளி கரைச்சி வைங்க, சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க என்னோடய ஸ்டைலில் எறா குழம்பு வச்சுருக்கேன். வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம்.
இப்போ இறா குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மண் கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராங்க, ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் பொடிசாக கட் பண்ணினாலும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டுங்க ஒரு முழு பூண்டை உரித்து போட்டிருக்கேன். நீங்கள் சப்பாத்திக்கு தொக்கு பண்ணாதான் இருந்தால் இதே ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் குழம்பு மாதிரி பண்ணுறேன் சாதத்துக்கு. இன்றைக்கி சாதத்துக்கு வந்து நம்ம புளி கரைச்சிட்டு வைக்கணுங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை வாடை போகிறதுலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் விழுது அரைச்சிருக்கேன். தேங்காய் வந்து நம்ம ரெண்டு துண்டு தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்காங்க. குழம்பு இந்த மாதிரி வைங்க. புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு தான் எடுக்கணும். நம்ம நிறைய கரைக்கக்கூடாது இந்த மீன் குழம்புக்கு வந்து. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம். மிக்சி சாரை கழுவி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். நான் குழம்பு மாதிரி வைக்க போகிறேன். குழம்புமே மீன் குழம்பு எந்த குழம்பு வச்சாலும் சரி தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க. ரொம்ப தண்ணியாக ஆக டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் கட்டியாகவே வைக்கணும். இப்போ புளி கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிருக்கேன் புளி. இந்த அளவுக்கு தான் போடணும். தண்ணி போதுமான அளவுக்கு வச்சாச்சு. உப்பும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீன் ஆட் பண்ணிடலாம். இறாலுங்க நல்லா பெரிய பெரிய இறாலாக இருந்துச்சு. அரை கிலோ வாங்கியிருந்தேன்.
மீ மீனையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு கூட்டி அடுப்பில் வச்சாச்சு. நல்லா கொதிக்க விட்டு நம்ம கொஞ்சோண்டு மல்லித்தழை தூவிக்கணுங்க. மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாதத்தோடு போட்டு சாப்பிட்டேன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் நேரம் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் கொதிக்கி பாருங்கள். சூப்பராட்டு எறா குழம்பு ரெடிங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராட்டு எறா குழம்பு வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.